வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. கீ இன்வென்ஷன் சீரிஸ் முக்கிய கண்டுபிடிப்புகள்ல இன்றைக்கு நாம் எல்லோருக்கும் பிடித்த தொலைக்காட்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
தொலைக்காட்சியினுடைய கண்டுபிடிப்பின் முக்கியத்துவத்தை பத்தி விளக்கி சொல்லுங்க சார்.
தொலைக்காட்சி தகவல் தொடர்பு துறையில் புரட்சியை ஏற்படுத்திய ஒரு சாதனம். பொழுதுபோக்கு, கல்வி பரிமாற்றம், கலாச்சார பரிமாற்றம் அனைத்துக்கும் உதவிய ஒரு மிகப்பெரிய பயன்மிக்க சாதனம். இது வந்து முதலில் தந்தி கண்டுபிடிப்பு தகவல் தொடர்பில் ஒரு புரட்சியை உருவாக்கிச்சு. அடுத்த கட்டமாக வானொலி, அதற்கு அடுத்த கட்டம் தொலைக்காட்சி. ஸோ தொலைக்காட்சி என்னுடைய தொடக்கம், கண்டுபிடிப்பு, மாற்றங்கள் இதை பற்றிலாம் இன்னைக்கு பார்க்கலாம்.
நம்மளை மகிழ்ச்சி படுத்தக்கூடிய இந்த தொலைக்காட்சி இது எப்படி செயல்படுகிறது, இதனுடைய தொழில்நுட்ப விளக்கங்களை எங்களுக்கு சொன்னீங்கன்னா சிறப்பா இருக்கும் சார்.
தொலைக்காட்சியோட பேசிக் டெக்னாலஜி ஒலி ஒளி தகவல்களை மின்னணு தகவல்களாக மாற்றி இன்னொரு இடத்துக்கு அனுப்புறதும், அங்கே அதை ரிசீவ் பண்ணி மீண்டும் அந்த மின்னணு தகவல்களை ஒலி ஒளி தகவல்களாக மாற்றி ஒளிபரப்புவதும், இதுதான் அதனுடைய பேசிக். அதில் ஒரு ஆறு கட்டங்கள் பார்க்கலாம். முதல் கட்டம் படப்பிடிப்பு, ஃபில்மிங். ரெண்டாவது மாடுலேஷன், ஒலி ஒளி அலைகளை மின் அலைகளாக மாற்றுறது. மூணாவது டிரான்ஸ்மிஷன், அது தொலைக்காட்சி நிலையத்திலிருந்து ஒலி ஒளி தகவல்களை மின்னணு அலைகளாக அனுப்புறதுக்கு பேர் டிரான்ஸ்மிஷன். அடுத்து நம்முடைய வீடுகளில் அந்த ஒலி ஒலி ஒளி தகவல்களை மின்னணு தகவல்களை ரிசீவ் பண்ணுறது அடுத்த ஸ்டேஜ். அடுத்து டிமாடுலேஷன், மின்னணு தகவல்களை மீண்டும் ஒலி ஒளி தகவல்களாக மாற்றுறது டிமாடுலேஷன். அடுத்தது காட்சிப்படுத்துதல், டிஸ்பிளே. இந்த ஒலி ஒளி தகவல்களாக மாற்றப்பட்டதை நம்முடைய பார்வைக்கேற்ற படங்களாக மீண்டும் காட்டுறது தான் காட்சிப்படுத்துறது. அந்த வகையில் ஒலி ஒளி தகவல்களை மின்னணு தகவல்களாக மாற்றி தொலைதூரத்துக்கு அனுப்பி மீண்டும் அதை ரிசீவ் பண்ணி ஒலி ஒளி தகவல்களாக படங்களாக நம்ம முன் காட்டுறது தான் இதனுடைய பேசிக் டெக்னாலஜி.
ஒவ்வொரு இயந்திர கண்டுபிடிப்புக்கும் கோட்பாடுகள் ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த வகையில தொலைக்காட்சியினுடைய கண்டுபிடிப்புக்கு உந்து சக்தியாக இருந்த கோட்பாடுகள் எவை சார்?
அடிப்படையில் மூன்று கோட்பாடுகள். ஒன்று மின்காந்த அலை கோட்பாடு, அதை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் கிளார்க் மேக்ஸ்வெல். ஒளி ஒலி தகவல்களை ஒளியின் வேகத்தில் அனுப்ப முடியும், அதாவது ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடில் அனுப்ப முடியும் அப்படிங்கிறத தியரட்டிக்கலாக சொன்னவர் மேக்ஸ்வெல். அடுத்து படங்களை புள்ளிகளாக பிரித்து அனுப்பும் கோட்பாடு, அதாவது ஸ்கேன் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கண்டுபிடித்தவர் பால் நிப்கவ். அடுத்து அந்த புள்ளிகளாக மாற்றப்பட்டதாக பிக்சல்ஸாக மாற்றப்பட்டு வரக்கூடிய தகவல்களை மீண்டும் படங்களாக மாற்றக்கூடிய கேத்தோட் ரே டியூப் டெக்னாலஜி, இது வந்து பல விஞ்ஞானிகளோட ஒரு கூட்டு கண்டுபிடிப்பு. ஸோ இந்த மூன்று முக்கிய கோட்பாடுகளின் தொகுப்பு தான் தொலைக்காட்சி.
சிறப்பான இந்த தொலைக்காட்சியை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான காப்புரிமையை பெற்றவர் யார் சார்?
தொலைக்காட்சி என்பது ஒரு தனிநபரின் கண்டுபிடிப்புன்னு சொல்றதை விட பல அறிவியலாளர்கள் பல இடங்களில் முயற்சி பண்ணாங்க. அது ஒரு கூட்டு முயற்சி தான். ஆனால் குறிப்பிட்ட அளவில் ஒரு பெரிய பங்களிப்பை செலுத்தியவர்கள் ரெண்டு பேரை பார்க்கலாம். ஒருத்தர் வந்து ஜான் லோகி பேர்ட் அப்படிங்கிறவர் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் எந்திர தொலைக்காட்சி முறை பயன்படுத்தி முதல் நகரும் படங்களை ஒளிபரப்பினார். அவரை வந்து தொலைக்காட்சியின் தந்தைன்னு சிலர் குறிப்பிடுறாங்க. பட் அது வந்து மெக்கானிக்கல் சிஸ்டம்ங்கிறதுனால அது வந்து ஒரு பெரிய அளவு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஏன்னா அது ஒரு குறிப்பிட்ட காலத்தோடு முடங்கிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஃபிலோ டெய்லர் ஃபான்ஸ்வர்த் அப்படிங்கிற விஞ்ஞானி தான் ஒரு அறிவியல் பூர்வமாக இந்த தொலைக்காட்சியை உருவாக்கி நிரூபித்தையும் காட்டினார். குறிப்பாக image detector camera, cathode ray tubes இவற்றை பயன்படுத்தி இன்றைய தொலைக்காட்சிக்கான அடிப்படைகளை உருவாக்கியவர். குறிப்பாக image detector camera, cathode ray tubes போன்ற டெக்னாலஜி எல்லாம் பயன்படுத்தி இன்றைய தொலைக்காட்சிக்கான அடிப்படைகளை உருவாக்கியவர் இந்த ஃபர்ன்ஸ்வர்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இவர் தன்னுடைய தொலைக்காட்சி கண்டுபிடிப்புக்கான காப்புரிமை பெற்றார்.
தொலைக்காட்சி வழியாக இந்த கேபிள் வழி தொலைக்காட்சி, இணைய வழி தொலைக்காட்சி, டிடிஹெச் வழி தொலைக்காட்சி, இந்த மூன்று தொழில்நுட்ப முறைகளை பற்றி வேறுபடுத்தி சொல்லுங்க சார்.
கேபிள் வழி தொலைக்காட்சி நமக்கெல்லாம் தெரியும், கம்பி வடம் என்ற கேபிள்கள் மூலமாக வீட்டுக்கு வருது. டிடிஹெச் வந்து டைரக்ட் டு ஹோம் என்ற முறையில் ஆண்டனாஸ் மூலம் நேரடியாக வீட்டுக்கு வருது. இணைய வழி தொலைக்காட்சி இணைய இணைப்பின் மூலமாக கிடைக்குது. இதில் இந்த டெக்னாலஜிஸோட மிக முக்கியமான வேறுபாடு அதனுடைய குவாலிட்டி ஆஃப் சர்வீஸ் தான். கேபிள் டிவி நமக்கெல்லாம் தெரியும், கொஞ்சம் தரம் குறைவானது தான். பெரும்பாலும் எஸ்டின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷன் அளவுக்கு தான் அதனுடைய தரம் இருக்கும். டிடிஹெச் வந்து either S D or H D, standard definition or high definition அளவுக்கு கூடுதல் தரத்தோடு இருக்கும். இணையவழி தொலைக்காட்சி பெரும்பாலும் ஹெச்டி அல்லது ஃபோர் கே தரத்தில் இருக்குது. கேபிள் இணைப்புக்கும் டிடிஹெச் இணைப்புக்கும் இன்டர்நெட் தேவையில்லை. பட் மூன்றாவது முறைக்கு இன்டர்நெட் கட்டாயம். ஸோ இன்டர்நெட்டுடைய சக்தி, அதனுடைய குறைபாடுகள் எல்லாம் அதனுடைய மூன்றாவது முறையை பாதிக்கக்கூடியவை. தரம் அளவில் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி தான் பெஸ்ட்டாக இருக்குது.
நிறைவா இந்தியாவில் தொலைக்காட்சியினுடைய ஆரம்பம் மற்றும் அதனுடைய ஆதிக்கம் என்பது எந்த காலகட்டம் அப்படின்னு விளக்கி சொல்லுங்க சார்.
இந்தியாவில் தொலைக்காட்சியின் அறிமுகம் nineteen fifty nine nineteen fifty nine September பதினைந்தில் யுனெஸ்கோ உதவி உதவியோட ஒரு சோதனை ஒளிபரப்பாக தொடங்கிச்சு. நைன்டீன் செவன்டி சிக்ஸில் ஆல் இண்டியா ரேடியோவிலேருந்து தூர்தர்ஷன் தனியாக பிரிக்கப்பட்டு ஒரு அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயாராச்சுது. Nineteen eighty two August fifteenth சுதந்திர தின விழா, அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவருடைய உரை, வண்ண தொலைக்காட்சியில் என்ன அப்போ தான் வந்து கலர் டெலிவிஷனுங்கிறது அறிமுகமாகுது. நைன்டீன் நைன்டிஸோட பிகினிங் இது வந்து அடுத்த கட்ட பாய்ச்சல். அதாவது அதுவரை தூர்தர்ஷன் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தி வந்த தொலைக்காட்சி உலகத்தில் தனியார் தொலைக்காட்சிகள், சேட்டலைட் டிவிஸ் வருது. இது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கும். நமக்கெல்லாம் தெரியும், வடக்கில் ஜி டிவி, தெற்கில் சன் நெட்வொர்க் போன்ற பெரிய தொலைக்காட்சி நிறுவனங்கள் ஆதிக்கம் செலுத்தின. ரெண்டாயிரத்தி பத்துகளில் ஸ்ட்ரீமிங் தளங்கள் அறிமுகமாயின. நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம், ஹாட்ஸ்டார் போன்ற ஸ்ட்ரீமிங் தளங்கள் உருவாகி அடுத்த கட்ட பாய்ச்சலை கொண்டு வந்தன. இன்றைக்கு டிஜிட்டல் யுகமாக மாறிட்டு வருது. ஸோ தொலைக்காட்சி குறிப்பிட்ட காலகட்டத்தில் சொல்லப்போனால் நைன்டீன் எயிட்டிஸ்லேருந்து டூ தௌசண்ட் டென்ஸ் வரைக்கும் பெரிய தாக்கத்தை செலுத்தியது. இன்றைக்கு பல்வேறு வகையான தகவல் தொடர்புகள் வளர்ந்துவிட்ட நிலையில் தொலைக்காட்சிகளின் தாக்கம் இன்றைக்கும் இருக்குது. ஆனால் பழைய அளவுக்கு அதனுடைய ஆதிக்கம் குறைந்திருக்கு. என எனினும் தொலைத்தொடர்பு துறையில் தொலைக்காட்சிகள் இன்றைக்கும் மிகப்பெரிய பங்களிப்பை செலுத்தி வருகின்றன.
கீ இன்வென்ஷன் சீரீஸ்ல இன்றைக்கு தொலைக்காட்சியை பற்றி மிக அழகா விளக்கி சொன்னீங்க சார், நன்றி.
நன்றி ஆர்த்தி.